அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அரஃபாவுடைய நோன்பிற்காக வேண்டி சரியான உரிய நேரத்தில் எழும்பவில்லை அப்படி என்று சொன்னால் நீயத்தை வைத்துக்கொண்டு நோன்பை தொடரலாமா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இதை பொறுத்தவரையில் தொடரலாம், அதில் எந்தவித தடைகளும் கிடையாது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுன்னத்தான நோன்புகளை சஹருடைய நேரத்தில் எழும்பாமல் பிடித்திருக்கிறார்கள் என்பதை பல செய்திகள் மூலமாக பார்க்கலாம். சில வேளை வீட்டுக்கு வருவார்கள், எதுவும் சாப்பிட இல்லை என்று சொன்னால் இன்னி ஸாயிம், நான் நோன்பாளி என்று சொல்லக்கூடிய செய்திகளை எல்லாம் எங்களுக்கு சஹியான ஹதீஸின் அடிப்படையில் பார்க்கலாம். எனவே பொதுவாக நோன்பென்பது சஹரை கட்டாயம் செய்ய வேண்டும் என்ற ஒரு அடிப்படை கிடையாது. சஹர் என்பது சஹர் செய்வது சுன்னத்தான ஒரு வழிகாட்டலே தவிர வாஜிப் இல்லை. எனவே ஒருவர் நோன்பை பிடித்து அதற்குரிய நேரத்தில் எழும்பவில்லை என்று சொன்னால் அவருக்கு பரவாயில்லை, அவருக்கு தொடர்ச்சியாக அந்த நோன்பை தொடரலாம், அதிலே எந்த குற்றமும் கிடையாது. பொதுவாகவே அந்த நோன்புக்குரிய நன்மை அவருக்கு வந்து சேரும். அவருக்கு உதாரணத்துக்கு சக்தி இல்லாமல் போகும் என்று சொன்னால் அவர் நோன்பை பிடிக்கக்கூடாது. உதாரணத்துக்கு அவர் எதுவுமே சாப்பிடவில்லை, இரவிலும் சாப்பிடவில்லை, சாருடைய நேரத்தில் சாப்பிடுவோம் என்ற ஒரு நியத்தில் இருக்கிறார், சாருடைய நேரத்திலும் முழிப்பு வரவில்லை, அவர் தூங்கிவிட்டார்னு சொன்னால் அவருக்கு உடம்பில் சக்தி கிடையாது, அது அவருக்கு கஷ்டம் என்ற ஒரு நிலைமை ஏற்படுமாக இருந்தால் அவர் நோன்பு பிடிக்கக்கூடாது. சக்திக்கு அப்பாற்பட்ட முறையில் அல்லாஹ் சோதிக்க மாட்டான். சக்தி இல்லாதவர்கள் சுன்னத்தான நோன்புகளை பிடிக்கக்கூடாது. தனக்குத்தானே நோய்களையும் அழிவுகளையும் தேடிக்கொள்ளக்கூடாது. அதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிகாட்டலாகும்.